த்ரிஷா பதிவிட்ட புகைப்படத்தினால் விஜயின் அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாகி இருக்கும் தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமா உலகில் என்றென்றும் தளபதியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் விஜய். பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார். சமீபத்தில் தான் விஜய்க்கு பிறந்த நாளும் முடிந்தது. பிரபலங்கள், ரசிகர்கள் என பலரும் விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் விஜயின் பிறந்த நாளுக்கு நடிகை த்ரிஷாவின் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் த்ரிஷா விஜயுடன் இருக்கும் புகைப்படத்தினை பதிவிட்டு, நீதான் என் காதல், சாகும் வரை நீதான் என் காதல் என்ற வரியும் வரும் ஆங்கில பாடலையும் பதிவிட்டிருந்தார். இப்படி இருக்கும் நிலையில் விஜய் த்ரிஷா இருவரின் பழைய புகைப்படங்கள் தான் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருந்தது. குறிப்பாக ஒரு புகைப்படத்தில் த்ரிஷா பக்கத்தில் ஒரு கால் ஷூ இருக்கும் போட்டோ தான் தற்போது சர்ச்சையாகி வருகின்றது. இதில் விஜய் அணிந்திருந்த அதே ஷூ போல் த்ரிஷா அருகில் அமர்ந்திருக்கும் நபரின் காலிலும் இருக்கின்றது. இதனால் விஜய் த்ரிஷாவும் தான் சேர்ந்து எடுத்த புகைப்படம், இவர்கள் அடிக்கடி வெளிநாடு செல்வது உண்மைதான் என்றென்றும் கேட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே விஜய் சங்கீதா இருவரும் விவாகரத்து செய்ய இருக்கின்றார்கள் என்றும் த்ரிஷாவை விஜய் காதலிக்கின்றார் என்றும் கூறியிருந்தார்கள். அதற்கேற்ப சங்கீதாவும் சமீப காலமாகவே விஜயின் படத்தில் ப்ரொமோஷனில் சங்கீதா கலந்து கொள்வதில்லை. லியோ படத்திலிருந்து த்ரிஷா விஜய் இருவருமே வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது கோட் திரைப்படத்திலும் த்ரிஷா ஒரு முக்கிய ரோலில் நடித்திருக்கின்றார். இதனால் இருவருமே அடிக்கடி சந்தித்து பேசிக்கொள்வதாகவும் கூறப்படுகின்றது. இப்படி விஜய் த்ரிஷா குறித்த விவாகரத்து சோசியல் மீடியாவில் வைரலாகி வருவதால் இது விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்கும் என்று கூறப்படுகின்றது. சமீபத்தில் தான் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்றும் பெயர் அறிவித்திருந்தார். இப்படி இருக்கும் நிலையில் விஜய் த்ரிஷா குறித்த விவகாரம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு பங்கத்தை ஏற்படுத்தும், இதற்கு விஜய் விளக்கம் கொடுப்பது நல்லது என்றும் கூறி வருகின்றார்கள் நெட்டிசன்கள்.